வணக்கம். ஒரு பொண்ணு கல்யாணமாகி தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அங்க மாமியார் மருமகள் சண்டை அப்படிங்கிறது இன்னைக்கு முக்கால்வாசி குடும்பத்துல நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க. சோ அது வந்து சாதாரண விஷயமாயிடுச்சு. ஆனா தினம் தினம் தன்னுடைய மருமகளை ஏதாவது ஒரு விஷயம் சொல்லி சண்டை போட்டு டாமினேட் பண்ணக்கூடிய மாமியார்களும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த மாமியார்களை நாம எப்படித்தான் சமாளிக்கிறதுன்னு தெரியலையேன்னு திணறிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மருமகளுக்கு தான் இந்த வீடியோ பதிவுங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா உங்க மாமியாருக்கு பிடிச்ச மருமகளா நீங்க நடந்துக்குவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தாங்க இந்த வீடியோவை நான் பேசுறேன். முதல்ல ஒரு பொண்ணு கல்யாணமாகி வந்த உடனே அங்க மாமியார் மருமகள் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுது. அதுலயும் மருமகள் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணுவாளா, அதை ஊதி நம்ம பெருசு பண்ணி அதை வச்சு ஒரு சண்டையை உண்டாக்கி அவளை டாமினேட் பண்ணலாமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சில மாமியார்கள் இங்க இருக்கத்தான் செய்யறாங்க. அதே மாதிரி ஒரு சில மருமகள் என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய கணவன் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனே மாமியார் மேல இருந்த அத்தனை குறையும் படபட படபடன்னு சொல்லி தான் புருஷன்கிட்ட அப்படியே சொல்லி வச்சிருவாங்க. சோ இதனால குடும்பம் அப்படிங்கிறது எப்ப பார்த்தாலும் சண்டைக்காடாவே தாங்க இருக்கும். சோ இந்த இடத்துல ஒவ்வொரு மருமகளும் தன்னுடைய மாமியார எப்படி சமாளிக்கணும் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் உங்க மாமியார் கூட போட்டி போடாதீங்க. கல்யாணம் ஆகி வந்த உடனே நான் உங்களை விட சூப்பரா சமைப்பேன், உங்க பையனை உங்களை விட என்னால சூப்பரா பாத்துக்க முடியும் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கிட்ட போட்டி போடுற மாதிரி தயவு செஞ்சு பேசாதீங்க. எந்த ஒரு மாமியாருக்குமே இந்த விஷயம் வந்து இரிட்டேட் தான் பண்ணுமே தவிர அவங்கள வந்து உங்களை பத்தி அவங்க பெருமையாலாம் நினைக்க மாட்டாங்க. சோ அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சா என்ன பண்ணீங்கன்னா, உங்க மாமியார் ஏதாவது சமையல் செய்யறாங்க இல்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்கள அப்பப்போ பாராட்டுங்க. இது ஐஸ் வைக்கிறதுன்னு நீங்க நினைச்சாலும் சரிங்க, அப்பப்போ அவங்களுக்கு நீங்க அந்த பாராட்டு கொடுக்கறப்போ அவங்களுக்கே ஒரு கான்பிடென்ட் வரும். ஓ, நம்ம மருமக வந்து நம்ம பக்கம் தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷப்படுவாங்க. சோ இந்த இடத்துல அவங்க உங்ககிட்ட சண்டை போடுறது கொஞ்சம் குறையும். அதே மாதிரி ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாமியாருக்கு முன்னால உங்க கணவனை எப்ப பார்த்தாலும் பேர் சொல்லி கூப்பிடுறது. அதுவும் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ல நிறைய பேர் வாடா போடான்னு கூப்பிடுவாங்க. கேட்டா நாங்க செல்லமா கூப்பிட்டுக்கிறோம் அப்படிம்பாங்க. நீங்க செல்லமா கூப்பிடுறதா இருந்தா தனியா கூப்பிடுங்க. நாலு பேர் முன்னாடியோ இல்ல உங்க மாமியார் முன்னாடியோ தயவு செஞ்சு முதல்ல கூப்பிடாதீங்க. அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவத்தை தான் ஏற்படுத்தும். உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் மேல ஏதாவது கோவம் இருந்துச்சு அப்படின்னா அதை உங்க மாமியார் முன்னாடி வந்து திட்டுறது, அவங்க முன்னாடி சொல்லி காமிக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அவங்களுக்கு உங்க மேல கோவம் தான் வரும். முடிஞ்சா உங்களுடைய ஹஸ்பண்ட அவங்க மாமியார் முன்னாடி நீங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. அது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்குங்க. அதே மாதிரி உங்களோட மாமியார் கிட்ட போயிட்டு பேசுறதப்ப எல்லாமே கொஞ்சம் நீங்க மரியாதையா பேசுங்க. ஏன்னா ஒரு விஷயத்த நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். உங்களுடைய தலைமுறைக்கும் அவங்களுடைய தலைமுறைக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. உங்க ஹஸ்பண்டோட அம்மா, சோ அவங்க எந்த அளவுக்கு வயசுல பெரியவங்க அப்படிங்கறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சோ ஒவ்வொரு தடவை உங்க மாமியார் கிட்ட நீங்க பேசுறப்பையும் கொஞ்சம் மரியாதையோட கொஞ்சம் அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் நீங்க கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு உங்களை பிடிக்குங்க. அதே மாதிரி ஆஹ் வாக்குவாதம் பண்ணாதீங்க. எப்பயுமே உங்க மாமியார் கிட்ட வந்து நம்மளுடைய ஜென்ரேஷனும் அவங்களுடைய ஜென்ரேஷனும் வேற வேறையா தான் இருக்கும். அதுக்காக அவங்க கிட்ட போய் நீங்க வாக்குவாதம் பண்றதை விட்டுட்டு அவங்களோட எப்படி நம்ம ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திக்கலாம், அவங்களோட நல்ல ஒரு தொடர்பை எப்படி ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கறத மட்டும் நீங்க தெளிவா இருக்கணுமே தவிர அவங்க கிட்ட நீங்க வாக்குவாதம் பண்றது முட்டாள்தனம். முடிஞ்ச வரைக்கும் ஐஸ் வைக்க பாருங்க. சோ ஐஸ் வைக்கிறது அப்படின்னா என்னங்க இது தப்பான பழக்கமா அப்படின்லாம் கிடையாதுங்க. இதுவும் ஒரு விஷயம், நல்ல விஷயம் தான். சோ ஒருத்தவங்களுக்கு எந்த விஷயம் பிடிக்குமோ அதை வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம சொல்றது, அதை செய்யறதெல்லாம் தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி மாமியாரோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போறது, இல்ல சந்தைக்கு போறப்போ வந்து மாமியார் மருமகள் சேர்ந்து போறது, இல்ல ஏதாவது ஷாப்பிங் போறது, இந்த மாதிரி போறப்பெல்லாம் அவங்களையும் நீங்க கூட்டிட்டு போனீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். சோ இதை பாக்குறப்போ சம்டைம்ஸ் உங்க மாமனாருக்கும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாரு. ஓகே, நம்ம மனைவியும் நம்மளுடைய மருமகளும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்க மாமனார் கூட கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை நீங்க தான் உருவாக்கணுமே தவிர உங்க மாமியாரா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, அவங்களா நம்மள கடைக்கு கூட்டிட்டு போவாங்க அப்படின்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. அது நடக்காத ஒண்ணு. சோ உங்களுக்கு தேவை உங்களோட ஃபேமிலி நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்காக நீங்க தான் வந்து முயற்சி பண்ணுமே தவிர இங்க எதுவுமே தானா நடக்காதுங்க. அதே மாதிரி மாமியார் சொல்ற கருத்துக்களை எல்லாம் நம்ம கேட்டே ஆகணுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. சம்டைம்ஸ் வந்து அவங்க சொல்றதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கும், ஒரு சில ஐடியாக்கள்லாம் இருக்கும். நம்ம வீட்டுக்கு ஏதாவது பர்னிச்சர்ஸ் வாங்குவோம், இல்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம நல்ல விஷயங்கள் செய்யறப்போ அவங்க கிட்டயும் நீங்க டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறமா செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். அவங்க கிட்ட ஏகப்பட்ட அனுபவங்கள் இருக்கு. சோ இத்தனை நாளா அவங்க பார்த்த விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியாஸ கொடுப்பாங்க. சோ அதுக்காக எல்லா கண்ட்ரோலும் அவங்க கிட்டே இருக்கு அப்படின்லாம் நினைக்காதீங்க. சோ அவங்க கிட்ட ஐடியா கேட்கறதும் ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லதுதாங்க. இந்த மாதிரி கேட்கிறப்போ உங்க மேல அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பாசமும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பும் இருக்கும். அதே மாதிரி எப்ப பார்த்தாலும் சோம்பேறித்தனமா இருக்காதீங்க. எந்த மாமியாருக்குமே இந்த மாதிரி இருக்க மருமகளை சுத்தமா பிடிக்காதுங்க. வீட்டை நீட்டா கிளீனா வச்சுக்கோங்க. வீடை கிளீன் பண்றப்ப ஏதோ ஒரு வேலை செய்யறப்போ சுறுசுறுப்பா இருக்கிற மருமகளை தான் எல்லா மாமியாருக்குமே பிடிக்கும். சுறுசுறுப்பா இருக்கிறது ஒன்னும் தப்பு கிடையாதுங்க. சோ அதனால நீங்களும் சுறுசுறுப்பா இருங்க. வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா சிரிச்ச முகத்தோட அவங்களுக்கு தண்ணி கொடுத்து வாங்கன்னு சொல்லி கூப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். இதெல்லாம் செய்யறப்போ கண்டிப்பா உங்க மாமியாருக்கு உங்களை இன்னும் ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி நீங்க தனியா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தனி குடுத்தனமா இருக்கீங்க, உங்க மாமியார் மாமனார் வேற வீட்டுல இருக்காங்கன்னா அப்பப்போ போன் பண்ணி அவங்க கிட்ட விசாரிங்க. நீங்க எப்படி இருக்கிறீங்க, உங்களோட உடம்பு எப்படி இருக்கு, நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்லாம் விசாரிக்கிறப்போ அவங்களுக்கும் ஒரு கான்பிடென்ட் வரும். ஓகே, நம்ம மருமக நம்ம மேல பாசமா தான் இருக்கா, உண்மையாவே அவங்களுக்கு நம்ம மேல அக்கறை இருக்கு அப்படின்னு அவங்களா நினைப்பாங்க. சோ அவங்களா கால் பண்ணிட்டோம் அப்படின்லாம் வெயிட் பண்ணாதீங்க. சோ அவங்க உங்களை விட வயசுல பெரியவங்க தான். அவங்க கிட்ட நீங்க வந்து ஃபோன் பண்ணி பேசுறதுனால நாம ஒன்னும் குறைஞ்சு போயிட மாட்டோம். சோ அதனால அவங்களா கால் பண்ணட்டும் அப்படின்லாம் வெயிட் பண்ணாதீங்க. அப்பப்போ ஃபோன் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்றீங்க அந்த மாதிரி கேக்குறப்போ உங்க மேல அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை வரும். அதனால உங்க உங்களுக்குள்ள இருக்க அந்த சண்டைகள் இல்லாம சந்தோஷமா இருப்பீங்க. கடைசியா ஒரே ஒரு விஷயம், உங்களோட மாமியாரை பார்க்க போகும்போது நீங்க தனியா இருந்தாலும் சரி, உங்க நீங்க ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலும் சரிங்க, உங்க மா நீங்க ஏதாவது கடைக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா, இல்ல வெளியில இருந்து உங்க மாமியார ஊர்ல இருந்து பார்க்க வரீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போங்க. ஒரு சாரியா இருக்கட்டும், இல்ல ஏதோ ஒரு செயின், இல்ல ஏதோ ஒரு வளையல், இந்த மாதிரி நீங்க வாங்கிட்டு போறப்போ கண்டிப்பா அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா வயசானவங்களுமே, வயசானவங்கன்னு சொல்ல முடியாது, நம்ம கணவனுடைய அம்மா அப்படிங்கிறப்போ அவங்க நமக்குன்னு நமக்கே ஒரு சின்ன சின்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்குறப்போ நமக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். சோ அப்போ அவங்க வந்து யாருமே அவங்களுக்கு வாங்கி கொடுக்காதப்போ நாம இந்த மாதிரி சின்ன சின்ன கிஃப்டை கொண்டு போய் அவங்களுக்கு பிரசன்ட் பண்றப்போ கண்டிப்பா அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அவங்க இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. சோ இந்த விஷயங்கள்லாம் நீங்க வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய மாமியாரை நீங்க ஈஸியா சமாளிக்கலாம். முக்கியமா தினம் தினம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாமியார்கள் கிட்ட இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. இதெல்லாம் வேஸ்ட்டுங்க, பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. நான் என்னதான் பண்ணாலும் எங்க மாமியார் திருந்தவே மாட்டாங்க, எப்ப பார்த்தாலும் என்ன குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. நான் வந்து இந்த உலகத்தையே கொண்டு வந்து அவங்க கையில கொடுத்தா கூட இது ஏன் இப்படி சின்னதா இருக்கு, இது ஏன் இப்படி பெருசா இருக்குன்னு அதுலயும் ஒரு குறை சொல்லுவாங்களே தவிர அவங்களுக்கு என்னைக்குமே என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்ததே கிடையாதுன்னு யாராவது நீங்க சொல்றீங்க அப்படின்னா அவங்களெல்லாம் கடைசி வரைக்கும் மாத்தவே முடியாதுங்க. நீங்க இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. முக்கியமா ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லுங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருந்தேன். ஆஹ் தயவு செஞ்சு மாமியார்கள் இந்த தப்பை பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ பதிவுல பேசியிருந்தேன். அதுக்கு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நீ எல்லாம் தனி கொடுத்தா தான் இருப்ப, நீ வந்து ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியில இருந்தீங்கன்னா உனக்கு அதோட கஷ்டம்லாம் தெரியும் அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நீங்களா நீலாம் வந்து எப்படி ஒரு குடும்பத்தை அனுசரிச்சு கொண்டு போக போற அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. நான் ஒரு விஷயத்த சொல்றேங்க. நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து எங்க மாமனார் மாமியாரோட ஜாயிண்ட் ஃபேமிலியில தான் இருக்கனே தவிர நான் தனியாலாம் இருக்கலங்க. இதெல்லாம் கேட்டவங்களுக்காக நான் ஒரு பதில், இதை நான் வந்து பெருமையாலாம் சொல்ல கிடையாது. ஸோ இருக்கிறத தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஸோ ஒவ்வொரு குடும்பத்திலயுமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். ஸோ குடும்பம் அப்படிங்கிறது ஒரு கூடு மாதிரிங்க. இந்த இடத்துல விட்டு கொடுக்கறதும் தட்டு கொடுக்கும் பொழுதும் நம்மளுடைய உறவுகள் கெட்டிப்படுறத நீங்களே உணர்வீங்க. ஸோ ஒரு சில நேரங்கள்ல நம்ம ஏன் இவங்களுக்கு இதெல்லாம் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம மனசு தோணினாலும் நமக்கு இவங்களை விட்டா வேற யாரும் இல்ல, அவங்களுக்கு நம்மளை விட்டா வேற யாரும் இல்ல அப்படிங்கிற ஒரு நிலைமை வரும்போது நம்ம விட்டு கொடுக்கறது தப்பே கிடையாதுங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.